அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹுடைய கிருபை கொண்டு பேஜ் நம்பர் 48 இது வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம அன்னைக்கு இங்கே பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? வாரீங்களா? சொல்லி தரட்டுமா? பார்க்கலாமா? ந இஸ் ஸ்வ இத் த நஸ்வத்த நஸ்வத்த. எங்க சொல்லுங்க? நஸ்வத்த. வ இத் து இல் ல வத்துல்ல வத்துல்ல. எங்க சொல்லுங்க? வத்துல்ல வத்துல்ல. லி இ யு இல் ல லியுல்ல லியுல்ல. ந இஸ் ச இ ஈ நஸ்ஸையி நஸ்ஸையி. ய இத் த இக் க எத்தக்க எத்தக்க. சொல்லுங்க. எத்தக்க. மு இத் தோ யு வி முத்தொவ்வி முத்தொவ்வி. கிளியரா தெரியுது இல்லையா? ல ந இஸ் ஸ்வ இத் த க இன் ந லனஸ்வத்தகன்ன லனஸ்வத்தகன்ன லனஸ்வத்தகன்ன. யவத்துல்லதீன ய வ இத் து இல் ல தி ந யவத்துல்லதீன. ய ய ம லூ ந யஅமலூன இஸ் யஅமலூன ச இ ஈ ஆ தி யஅமலூன ஸய்யிஆத்தி யஅமலூன ஸய்யிஆத்தி. வ லி இ யு இல் ல தி ந வலியுல்லதீன வலியுல்லதீன வலியுல்லதீன. நீங்கள் வந்து இன்னுமே இந்த மாதிரி எழுத்து கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகாது? நம்ம குர்ஆன் ஓதும் போது எழுத்து கூட்டிகிட்டு தான் இருக்கணும். அதனால இந்த மாதிரி எழுத்து கூட்டாமல் என்ன செய்கிறீங்க? இப்போ நம்ம ஒரு வார்த்தையை பார்க்குறோன்னா அதை பார்த்துட்டு நம்ம முதல்ல என்ன செய்யணும்? நல்லா கவனிக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல இப்படி வார்த்தைகள் இருக்கா? இப்போ இந்த வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? கவனிக்கணும். கவனிச்சுட்டு என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, அதில் என்னென்ன ஹரக்கத்துகள் இருக்குது, அதில் வேறு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்கணும். கவனிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம வந்து உச்சரிக்க ட்ரை பண்ணணும், எழுத்து கூட்டாமல். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து தமிழ் படிக்கிறோம், சரிங்களா? தமிழ் நம்ம என்ன செய்வோம், இதை உட்காந்து ப இ இர் சி பயிற்சி அப்படின்னு நம்ம படிப்போம். அப்படி பண்ண மாட்டோம் இல்லையா? ஒரு வார்த்தையை நம்ம பார்த்ததும் நமக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல பயிற்சி அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது இல்லையா? இதில் என்ன இருக்குது, ப இருக்குது, ஈ இருக்குது, இர் இருக்குது, சி இருக்குது, எல்லா எழுத்தும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் யா இருக்குது, தால் இருக்குது, காஃப் இருக்குது, ரா வாவ் நூனுன்ட்டு எல்லா எழுத்துக்களும் இருக்குது. அதில் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, ஜபரு, சத்து, பேசு, சுக்குன்னு எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு வார்த்தையை நம்ம பார்க்குறோம்னா அதை நம்ம கொஞ்ச நேரம் நல்லா கவனிச்சுட்டு என்ன செய்யணும், அதை நம்ம வந்து உச்சரிக்கும் போது எதக்கரூன அப்படின்னு நம்ம உச்சரிச்சிடணும், சரிங்களா? எதக்கரூன அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடணும், உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்காம ய இ த இக் க ரூ ந எதக்கரூன அப்படின்னு நம்ம எழுத்து கூட்டிகிட்டே இருந்தோம்னா நம்ம எழுத்து கூட்டிகிட்டே தான் இருக்கணும், சரிங்களாம்மா? இன்ஷால்லா என்ன செய்றீங்க, கட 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 கடன்ட்டு நல்லா பார்த்துட்டு மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிக்கோங்க. எடுத்த உடனே உங்களால் எழுத்து கூட்டாமல் ஓதுங்கன்னா அப்படி ஓத முடியாது. மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு நம்ம குர்ஆன் எப்போதுமே என்ன செய்யணும், வாய் விட்டு ஓதணும். அப்போ தான் நமக்கு என்ன ஆகும், நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் நமக்கு தெரியும், சரிங்களா? மனசுக்குள்ளே எழுத்து கூட்டிட்டு வெளியே சொல்லும் போது வேகமாக சொல்லும் போது எதக்கரூன யா ஐயுஹல் முஸம்மில் அப்படி நம்ம என்ன செய்யணும், ஒரு வார்த்தையை நம்ம பார்த்துட்டோம்னா அப்படியே கடகடன்னு மனசுக்குள்ளே அப்படியே எழுத்து கூட்டிகிட்டே போயிடணும், ஓகேங்களா? யா ஐயுஹல் முத்தஸ்ஸிரு அப்படி நம்ம சொல்லணும், ஓகேங்களா? ஃபத்வஹரு ஃபத்வஹரு துர்ரியத்துன் யசுத்தன்னக. நம்ம வந்து மீமுக்கு சத்து பேர் இருக்கப்பையும் நூனுக்கு சத்து பேர் இருக்கப்பையும் மட்டும் என்ன செய்யணும், அதை வந்து ஒரு செகண்ட் நம்ம வந்து அழுத்தி உச்சரிக்கணும். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி தரட்டுமாப்பா? இங்கேன்னு சொல்லுவோமா? லனஸ்வத்தகன்ன யவத்துல்லதீன யஅமலூன ஸய்யிஆத்தி வலியுல்லதீன யذكرون யா அய்யுஹல் முஸம்மில் யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் ஃபத்வஹரு ذُرِّيَّةٌ யசுத்தன்னக யசுத்தன்னக அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து வார்த்தைகளை வேக வேகமாக ஓதி ஓதி பார்க்கணும். அதாவது ஒரு 2 தடவை நம்ம ஓதும்போது மிஸ்டேக்ஸ் வரும், ஒரு 2-3 தடவை ஓதும் மிஸ்டேக்ஸ் வரும். அதுக்கப்புறமா நமக்கு என்ன ஆகும், பழகிடும், வேகமாக நமக்கு ஓத ஆரம்பிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? இங்கே பார்க்கலாமா, இதையும் பார்த்துடலாமா? என்ன சொல்கிறீங்க? நம்ம இன்னைக்கு எழுத்து கூட்டாமல் சொன்னனால கடகடன்னு இந்த பேராகிராஃப் முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த பேராகிராஃப்க்கு போயிட்டோம், சரிங்களா?
இங்கே பாருங்க, நூனுக்கு சத்து பெற்றிருக்கு. அப்போ நம்ம இதை என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். இன்னல்லா. இங்கே மீமுக்கு சத்து பெற்றிருக்கு. அப்போ இதை என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு அழுத்தி உச்சரிக்கணும். உம்மியீ. இங்கே வந்து நமக்கு அலி நூனு இல்லை மீமும் இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? சாதாரணமாக சொல்லலாம். வஃபஸ்வா வஃபஸ்வா இல்லல்லா கண்ணவ்வா கண்ணவ்வா. இந்த இடத்துல நூனுக்கு சத்து பெற்றிருக்கு. அப்போ நம்ம இது என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். கண்ணவ்வா. மாஷா அல்லாஹ், எல்லாருமே வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்த்துக்கிறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக்ஸ் அதிகமாக போடுறீங்களோ அப்போ வந்து என்ன ஆகும், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னாக்கா அவங்களும் அந்த வீடியோவை பார்த்து பயனடைவாங்க. அவங்களும் இன்ஷா அல்லாஹ் வந்து குர்ஆன் ஓதுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து இது ஒரு மறைமுகமான ஒரு நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அவங்க வந்து ஓதுறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் போட்ட அந்த லைக் தான். நீங்கள் லைக் போடுறனால தான் என்ன ஆகும், இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஷனில் போகும். சஜஷனில் போகும்போது அவங்களும் என்ன செய்வாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்னும் ஒரு கமெண்ட் சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. இன்னல்லா உம்மியி வஃபஸ்வா இல்லல்லா கண்ணல்லா. சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். சரிங்களா? இப்போமே எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னா அப்புறம் வந்து வீடியோ பெருசாயிரும். ஓகேங்களா? நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.